சனி பெயர்ச்சி பலன்கள் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி வந்து கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் இரண்டரை ஆண்டு வருடங்கள் இருப்பார். அதோட பலன்கள் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் வந்து நீங்கள் உங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், உங்களுடைய லக்னம்க்கும் பார்க்கலாம். ஆனால் உங்களோட ராசியில் இருக்கிறப்போ தான் அதோட தாக்கத்தை வந்து உங்களால் ரொம்ப அதிகமாக வந்து உணர வந்து முடியும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டுக்குமே வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கிறது நல்லது தான். இந்த சனி பெயர்ச்சினால் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து கடந்து போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமுன் காத்தல் அந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி கடக லக்னம். உங்களுக்கு வந்து சனி எட்டாம் வீட்டிலேருந்து ஒம்போதாம் வீட்டுக்கு வந்து போகிறாரு. உங்களுக்கு அஷ்டம சனி வந்து இதோட முடியுது. அஷ்டம சனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா உழைப்பு வந்து போட்டிருப்பீங்க. ஆனால் அதுக்கு தகுந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்கு தகுந்த பலன் வந்து கிடைக்கும். ஒன்பதாம் வீடு வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மீகம், உங்களுடைய மேற்படிப்பு, ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது, இல்லைன்னா படிப்புக்காக ட்ராவல் பண்ணுறது, அது போக உங்களுடைய கோச்சஸ், குரு, டீச்சர்ஸ், அப்பா, இது எல்லாத்தையுமே குறிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த பலனும் மரியாதை, மதிப்பு எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக கிடைச்சிரும். உங்களுடைய ஜாபில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கும். அது போக நீங்கள் வந்து உங்களோட உழைப்புக்காக தனியாக வந்து தெரிவிங்க, உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் வந்து இப்போ நியூவாக ஜாப் வந்து மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பீரியடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலுமே உங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட, உங்களை விட மேலே வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து கவனமாக வந்து நடந்துக்கணும். அவங்கக்கிட்ட எந்த பிரச்சனையும் வந்து வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி சுயநலமாக வந்து நடந்துக்காதீங்க. டீமில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா டீமோடு வந்து சேர்ந்து கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணுங்கள். இந்த ரெண்டரை வருஷம் வந்து உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து இதனால நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்க. அவங்க எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் உங்களை ரிவெஞ்ச் எடுப்பாங்க. அப்போ நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் கவனமாக வந்து இருந்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த பலன் வந்து உங்கள் கெரியர் அண்ட் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் வந்து இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்து உங்கள் கெரியர் அண்ட் ஃபினான்ஷியலில் வந்து கொஞ்சம் கவனமாக எல்லா டெசிஷனும் வந்து எடுக்கணும். உங்களுடைய டெய்லி லைஃப்பில் வந்து நிறையா சேஞ்சஸ் வந்து இருக்கும். முன்னை விட நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கணும். முக்கியமாக வந்து உங்களுடைய தோல், உங்களுடைய கழுத்து, உங்களுடைய கால் வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ஜீரணம் ஆகிறதுல ஏதாவது வந்து கோளாறு இருக்குது அப்படின்னா இந்த டைம்லேயும் உங்களுக்கு டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கிட்டேயுமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. உங்கள் கூட பிறந்தவங்க கிட்ட, உங்கள் மாமனார் மாமியார், உங்கள் ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், இவங்கக்கிட்ட எல்லாமே நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக வந்து பழகணும். இந்த டைமில் வந்து நீங்கள் ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருப்பீங்க. அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அவங்க எதுவும் தப்பு பண்ணுனாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஏதாவது திட்டுவீங்க நீங்கள், இல்லை ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். அதனால யார் எப்படி இருக்காங்களோ அவங்கள கொஞ்சம் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் எதுலேயுமே உங்களுக்கு பெரிய பாதிப்பு வந்து வராது. இல்லைன்னா இந்த ரெண்டரை வருஷம் முடிவில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, வேறு ஊரில் இல்லைனா ஃபாரின் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்ல பீரியட். நீங்கள் வந்து போய் படிக்கலாம். இல்லை ஒர்க்குக்காக ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் போகலாம். நீங்கள் வந்து வேலை சம்மந்தப்பட்டு கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். உங்களுடைய சொந்தக்காரங்கள், உங்கள் கூட பிறந்தவங்க இவங்களெல்லாம் வந்து பார்க்கறதுக்காகவும் நீங்கள் போவீங்க. அதே மாதிரி ஃபன் ட்ரிப்பும் வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் அப்பாவோட ஹெல்த்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேர் எடுத்துக்கிறது வந்து நல்லது. அவருக்கு எதுவும் உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் உடனேவே ஒரு டாக்டர் கன்சல்டேஷன் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணணும். யார் எப்படி இருக்காங்களோ அவங்கள வந்து கொஞ்சம் அனுசரித்து அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. உங்களோட ஹெல்த்தை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். கெரியர் அண்ட் ஃபினான்ஷியல் வைஸ் வந்து டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து எடுங்க. அதே மாதிரி அப்பாவோட ஹெல்த்லேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும்.